மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மேற்கு மண்டல் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் இலவச பொது மற்றும் கண் சிறுநீரக நல பரிசோதனை மற்றும் ஆலோசனை முகாம் நடைபெற்றது. மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மேற்கு மண்டல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்தநாளை முன்னிட்டு அதனை கொண்டாடும் விதமாக வடபழனி விஜயா மருத்துவமனை, டி நகர் ராஜன் கண் மருத்துவமனை, நுங்கம்பாக்கம் AINU மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவம் கண் சிறுநீரக நல பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனை முகாமினை சென்னை கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரம் இரண்டாவது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள MR function ஹாலில் நடைபெற்றது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாள் விழா தேசம் முழுவதிலும் உள்ள பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளாலும் தொண்டர்களாலும் பொதுமக்களாலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய விழாவாகவும் மருத்துவ முகாம்களாகவும் விளையாட்டு விழாக்கள் மற்றும் கலை கலாச்சார விழாக்களாகவும் பல்வேறு விதங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளர் மாநில துணைத் தலைவர் திரு கருநாகராஜன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இருவார சேவாதின பொறுப்பாளர் மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் அவர்களின் ஆலோசனையின்படி மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட ஆயிரம் விளக்கு மேற்கு மண்டல பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்த மாபெரும் இலவச பொது மருத்துவம் கண் சிறுநீரக நல பரிசோதனை மற்றும் ஆலோசனை முகாமினை மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் திரு கிரி அவர்கள் துவங்கி வைத்தார். உடல் பரிசோதனை மற்றும் ஆலோசனை, ரத்த அழுத்தம், ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு பரிசோதனை, உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்குமான பரிசோதனை மற்றும் இலவச ஆலோசனைகள் இந்த முகாமில் வழங்கப்பட்டது. மேலும் கண் சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் பரிசோதனை மற்றும் இலவச ஆலோசனைகள் வழங்கப்பட்டு கண் புரை அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு இலவச சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மேற்கு மண்டல் சார்பாக 112வது வட்டத்தில் MR function ஹாலில் இன்று பொதுமக்களுக்கான மருத்துவ முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பொது மருத்துவமாக விஜய் ஹாஸ்பிட்டலை சேர்ந்த மருத்துவ நிபுணர்களும், கண் மருத்துவத்தில் ராஜன் ஐகேர் நிறுவனமும் மற்றும் சிறுநீரகியல் துறை சார்பாக ஐனு ஹாஸ்பிட்டல் நுங்கம்பாக்கம் என்ற மருத்துவமனையிலிருந்தும் வந்திருந்து பொதுமக்களுக்கு சிறப்பான சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் மோடியின் 75வது பிறந்த தினத்தை ஒட்டு இருவார சேவை தினமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதில் ஏராளமான பொதுமக்களும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தின் தலைவர் திரு பி கிரி அவர்கள் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்த ஆயிரம் விளக்கு மேற்கு மண்டல் நிர்வாகி திரு ஏ ஜே சீதாராமன், மண்டல் தலைவர் திரு ஏ ஜே சீதாராமன் அவர்கள் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இது போன்ற அக்டோபர் 2 வரை இருவார சேவை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே நடத்தப்படும் என்றும் இதன் மூலமாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆக்சுவலா வந்து நாங்க வந்து 1000 வந்து துண்டு பிரசுரம் கொடுத்து மக்கள் அனைவருக்கும் வந்து வழங்கப்பட்டது. இதுல காலையில இருந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஒரு 250 300 பேருக்கு மேல கலந்துகிட்டு வந்து சிகிச்சை எடுத்திருக்கிறாங்க. ஆலோசனையும் வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து இது வந்து இன்னும் வந்து ஒரு 3 மணி 4 மணி வரை நீட்டித்து மேலும் மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இதன் மூலம் மக்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்றும் வருங்காலத்திலும் இது போன்றும் பல்வேறு நிகழ்ச்சிகள் மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இருவார சேவை நிகழ்ச்சியின் மூலமாக நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலவச சிறுநீரக நல பரிசோதனையாக சீரம் கிரியாட்டின், ரத்தத்தில் உள்ள யூரியா அளவு, சர்க்கரை அளவு, சிறுநீர் பரிசோதனை, சிறுநீரக ஸ்கேன் ஆகியவை மருத்துவர்களின் ஆலோசனையின்படி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மத்திய சென்னை கிழக்கு மாவட்டம் ஆயிரம் விளக்கு மேற்கு மண்டல பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நடைபெற்ற இந்த மாபெரும் இலவச பொது மருத்துவம் கண் மற்றும் சிறுநீரக நல பரிசோதனை முகாமில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த மாபெரும் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் மற்றும் சிறுநீரக நல பரிசோதனை மற்றும் ஆலோசனை முகாமிற்கான ஏற்பாடுகளை மண்டல் தலைவர் ஏ.ஜே. சீதாராமன் அவர்கள் செய்திருந்தார். இந்த இணைய நிகழ்வில் மாவட்ட தலைவர் பி கிரி, மண்டல் தலைவர் திரு ஏ.ஜே. சீதாராமன், மாவட்ட துணைத் தலைவர் திரு சாரியார், மாவட்ட துணைத் தலைவர் திரு கமலநாதன், மண்டல் துணைத் தலைவர் திரு சார்ல, மண்டல் உள்ளாட்சி பிரிவு தலைவர் திரு தனசேகரன், மண்டல் முன்னாள் பொதுச் செயலாளர் ஜி.பி. முருகன், முன்னாள் வட்ட தலைவர் அழகு முருகன், பொதுச் செயலாளர் பழனி உள்ளிட்ட நிர்வாகிகள் இந்த முகாமினை ஒருங்கிணைத்திருந்தனர். இவர்களோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு பிரிவுகளை சார்ந்த நிர்வாகிகளும் துணை நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.